ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். ஆஸ்ட்ரோ அரிச்சுவடியிலேருந்து உங்கள் ரேவதி தண்டபாணி பேசுகிறேன். நீங்கள் மொதல் தடவையாக என்னுடைய வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். அன்பார்ந்த மகர ராசி மகர லக்ன உத்ராடம் 2, 3, 4ஆம் பாதம், திருவோணம் அவிட்டம் 1, 2ஆம் பாத நட்சத்திர நேயர்களே, உங்களுக்கான ஜனவரி 2025 மாத ராசி பலன்கள். உங்கள் ராசிநாதனும் 2 கூடையுமான சனி 2ஆம் இடமான கும்பத்தில் சுக்கிரனுடன் ஏழரை சனியில் கடைசி கட்டத்தில் இருக்கிறார். ஏழரை சனி கஷ்டங்கள் நீங்கி இருக்க போகும் உங்களுக்கு ராசிநாதன் சுக்கிரனுடன் இணைந்து அந்த நல்ல அனுபவத்தை கொடுக்க உள்ளார். கஷ்டங்கள், துயரங்கள், தடைகள், ஆபத்துக்கள் அனைத்தும் நீங்கி நன்மையை பெறும் நேரம். பொருளாதார தடை நீங்கி முன்னேற்றம் இருக்கும். பணவரவு நன்றாக இருக்கும். குடும்ப சூழ்நிலை பேதங்கள் மாறி சுமூகமாக இருக்கும். குடும்ப உறுப்பினர்கள் ஒத்துழைப்பர். சனி பார்வை 4ஆம் இடமான மேஷம், 8ஆம் இடமான சிம்மம், 11ஆம் இடமான விருச்சிகத்தில் விழுகிறது. சுக சௌகரியங்களில் சிறிது இடைஞ்சல்கள் இருக்கலாம். வீடு, மனை, வாகனங்கள் வாங்கும் விஷயத்தை சிறிது தள்ளி போடலாம். தாயின் உடல்நிலையில் கவனம் தேவை. இரவில் வண்டி வாகனங்கள் ஓட்டுவதை தவிர்க்கவும். நீண்ட நாளை ஆசைகள் நிறைவேறுவது சிறிது தாமதமாகலாம். லாபங்கள் கைக்கு கிடைப்பதில் தடைகள் இருக்கலாம். மூத்த சகோதரர்கள் முரண்படலாம். 3, 12 கூடிய குரு 5ஆம் இடமான ரிஷபத்தில் இருந்து நன்மைகளை கொடுத்து கொண்டிருக்கிறார். முயற்சிகள் யாவும் வெற்றியாகும். தைரியம் வீரியம் மேலோங்கும். இளைய சகோதரர்கள் ஒத்துழைப்பு. உறவினர் வருகையாலும் கொண்டாட்டங்களாலும் விரயங்கள் அலைச்சல்கள் இருக்கும். குரு பார்வை 9ஆம் இடமான கன்னி, 11ஆம் இடமான விருச்சிகம் உங்கள் ராசியான மகரத்தில் விழுகிறது. தந்தை வழி உதவியும் ஆதரவும் கிடைக்கும். நீண்ட நாளைய ஆசைகள் தடையை தாண்டி நிறைவேறும். லாபங்கள் தாமதமானாலும் கைக்கு கிடைக்கும். உங்கள் சுய மரியாதையும் மதிப்பும் மேம்படும். 4, 11 கூடிய செவ்வாய் 7ஆம் இடமான கடகத்தில் மாத முதற் பகுதியில் நீச்சமாகவும் மாத பிற்பகுதியில் 6ஆம் இடமான மிதுனத்தில் வக்ரகதியில் சஞ்சரிக்கிறார். சுக சௌகரியங்களில் சிறிது இடைஞ்சல்கள் இருக்கலாம். உடல்நிலையில் கவனம் தேவை. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனமாக இருக்கவும். 5, 10 கூடிய சுக்கிரன் 2ஆம் இடமான கும்பத்தில் சனியுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார். இது ஒரு சாதகமான அமைப்பு. குழந்தைகள் கல்வி கேள்விகளிலும் பல வகையிலும் மேம்படுவர். அவர்களை நினைத்து நீங்கள் பெருமிதம் அடைவீர்கள். தொழில், வியாபார, உத்தியோக வகையிலும் மேன்மையே. உத்தியோகம் செய்யும் இடத்தில் உங்கள் கடின உழைப்புக்கும் செயல்திறனுக்குமான அங்கீகாரமும் பாராட்டும் கிடைக்கும். இல்லத்தரசிகளின் தேவைகள் யாவும் பூர்த்தியாகும். பெண்கள் வீட்டிலும் அலுவலகத்திலும் மேன்மை அடைவர். கலைத்துறையினருக்கு மிகவும் சாதகமான மாதம். திருமணங்கள் நடத்த மாத பிற்பகுதி வந்தது. காதல் வாழ்க்கை சுமூகமாக இருக்கும். 6, 9 கூடிய புதன் மாத முற்பகுதியில் 12ஆம் இடமான தனுசிலும் மாத பிற்பகுதியில் உங்கள் ராசியான மகரத்திலும் சஞ்சரிக்கிறார். மாணவர்களுக்கு கல்வியில் இருந்த தடை நீங்கும். அரியர் வைத்த பாடங்களை கிளியர் செய்ய முடியும். தந்தை வழி உதவியும் ஆதரவும் கிடைக்கும். 7 கூடிய சந்திரன் உங்கள் ராசியில் இருக்க மாதம் பிறக்கிறது. கணவன் மனைவி உறவு சுமூகமாகவும் அன்பு பாசத்துடனும் இருக்கும்.
நண்பர்கள், தொழில் கூட்டாளிகள் ஒத்துழைப்பர். எட்டுக்குடைய சூரியன் மாத முற்பகுதியில் 12ஆம் இடமான தனுசிலும் மாத பிற்பகுதியில் உங்கள் ராசியிலும் சஞ்சரிக்கிறார். எனவே அரசியல்வாதிகளுக்கும் அரசாங்க காரியங்களுக்கும் ஏற்ற இறக்கங்கள் உள்ள மாதம். விரயங்கள், அலைச்சல்கள் இருக்கும், தவிர்க்கவும் முடியாது. 3இல் இருக்கும் மீன ராகுவாலும் 9இல் இருக்கும் கன்னி கேத்துவாலும் ஏற்படும் குழப்பங்கள், சஞ்சலங்கள், தடைகள் தீர தெய்வ வழிபாடு, ஆன்மீக சிந்தனை இவற்றுடன் யோகா, தியானம் போன்றவை கை கொடுக்கும். தட்சிணாமூர்த்தி வழிபாடும் ஆஞ்சநேயர் வழிபாடும் மேன்மை தரும். சந்திராஷ்டம தினங்கள் ஜனவரி 17, 18, 19 மதியம் வரை. சந்திராஷ்டம தினங்களில் உஷாராக இருக்கவும், பயணங்கள், புதிய முயற்சிகளை தவிர்க்கவும், வண்டி வாகனங்கள் ஓட்டும் போது கவனமாக இருக்கவும், வம்பு வழக்குகளை தவிர்க்கவும். இது ஒரு பொது பலன், வாக்கிய பஞ்சாங்கப்படி சொல்லப்பட்டுள்ளது. உங்கள் பிறந்த ஜாதகம், தசை, நடப்பு புக்திப்படி பலன்கள் வேறுபடலாம். நீங்கள் இதே லக்னமானால் இந்த ராசிக்கான பலனையே எடுத்துக்கொள்ளலாம். வேறு லக்னமானால் உங்கள் லக்னம் விழும் ராசியின் பலனை எடுத்து ஒப்பிட்டுக் கொள்ளவும். நான் கொடுத்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.